Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சினால ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதே போல வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பெயர்ச்சிகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. பொதுவாகவே ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அனைத்து ராசி நேர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கும். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிரன் இரண்டு முறை தனது ராசியை மாற்றப் போகிறார். இது அனைத்து ராசி நேர்களுடைய வாழ்க்கையிலும் பல்வேறு வழிகளில் பார்த்தீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இந்த வீடியோல ரிஷப ராசி நேர்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அனைத்து ராசி நேர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டாலும் முதல்ல ரிஷப ராசி நேர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஜூலை ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் முதலில் மாலை நான்கு பதினைந்து மணிக்கு சந்திரனின் ராசியான கடக ராசிக்குள் நுழைகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகிறார். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். இப்படி ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் இரண்டு முறை நகருகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரே மாதத்தில் இரண்டு முறை நகர்வது இதுவே முதல் தடவை அப்படின்னு சொல்லப்படுது. இது அனைத்து ராசி நேயர்களையும் வெவ்வேறு வழிகளில் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டோட அதிபதி ஆகிறார். தற்போது உங்களுடைய சுக்கிரன் பெயர்ச்சி பன்னிரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது திட்டங்களை உள்ளடக்கிய நல்ல தொழில் வாய்ப்புகளை பெறுவீங்க. அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சினால உங்களுக்கு வெளிநாட்டு ரீதியான தொடர்புகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த தொடர்புகளை நீங்க தட்டி கழிக்காமல் கண்டிப்பா வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளலாம். அதாவது இந்த வாய்ப்பை இந்த நேரத்துல நீங்க கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில புதிய திட்டங்களை நிறைவேற்றி அதிலிருந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரவோ வாய்ப்பு இருக்கு.
இந்த பெயர்ச்சி ரிஷபராசி நேயர்களுக்கு நேரடியாக தொழில் வாய்ப்புகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியின் போது உங்களுடைய பணியில் சரியான அர்ப்பணிப்பை நீங்க கண்டிப்பா பராமரிக்க வேண்டுங்க. அதாவது உங்களுடைய வேலையில நீங்க சரியான முயற்சி செய்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நீங்க சரியான வழியில போனீங்கன்னா உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ரிஷபம் ராசி நேயர்கள் இந்த பயிற்சியின் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் வரக்கூடிய வாய்ப்புகளிலிருந்து எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் ரிஷபராசி நேயர்கள் இந்த பயிற்சியின் போது உங்களுடைய பணியில நீங்க ரொம்பவே கவனமா இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபம் ராசி நேயர்களுடைய நிதி வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நிதி வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். அந்த வகையில ரிஷபம் ராசி நேயர்களுடைய நிதி வாழ்க்கையில அவங்களுக்கு மன அழுத்தம் நிறைந்ததாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மன அழுத்தம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நிதி வாழ்க்கையில நீங்களே ஒரு பட்ஜெட்டை உங்களுக்கு உருவாக்கி கொள்ளலாங்க. பட்ஜெட் போட்டு நீங்க செலவு செய்து வரும் பொழுது உங்களுடைய மன அழுத்தம் கண்டிப்பா குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பட்ஜெட் போட்டு செலவு செய்யறதுனால உங்களுடைய செலவும் குறையும், அதே போல சேமிப்பு இரட்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி நீங்க திட்டமிட்டு செலவுகள் செய்யும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். அதே போல ரிஷபம் ராசி நேயர்களுடைய உறவுகளில் பார்த்தீங்கன்னா வாதங்கள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரிஷப ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையில அல்லது சக நண்பர்கள் மூலம் இல்லைன்னா வெளி வட்டாரத்துல இந்த மாதிரி ஒருவரிடம் பேசும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த தவறான புரிதல் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசும்போது கண்டிப்பா ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக ஆலோசித்து நிதானமாக பேசணுங்க. அதே போல மற்றவர்கள் பேச்சை ரிஷப ராசி நேயர்கள் காது கொடுத்து கேட்கும்போது இந்த மாதிரி தவறான புரிதல் ஏற்படாமல் தவிர்க்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி ரிஷப ராசி நேயர்கள் நடந்து கொள்ளலாம். அதே போல ரிஷபம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட பயிற்சியின் போது மற்றவர்களுடன் பழகும் போது நேர்மையை கண்டிப்பா நீங்க கடைபிடிக்கணும். உங்களுடைய நேர்மையை நீங்க கண்டிப்பா கடைபிடிக்க தவறினீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு வேலை ரீதியான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்க மேல இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் குறையக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எந்த சூழ்நிலை வந்தாலும் ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர்மையை நீங்க கண்டிப்பா விட்டு கொடுக்கவே கூடாது.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மன அழுத்தம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எந்த வித பிரச்சனையிலும் நீங்க ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் நீங்க தவிர்க்கலாம். எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களை மிகவும் கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனித்து கொள்ளாமல் அலட்சியம் காட்டினீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல பிரச்சனையை கொண்டு போய் விடவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எந்த வித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை அப்பப்ப கவனித்துக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இதனால உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாமல் நீங்க தவிர்க்கலாம். அதாவது எந்த மாதிரி உடல்நிலை பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் ரீதியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டா கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றத்தை கொண்டு வரும். அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க செய்திருக்கக்கூடிய வேலையை வந்து சரியா செய்ய முடியாத சூழ்நிலையை கொண்டு போய் விடவும் வாய்ப்பு இருக்கு. இதனால உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் நீங்கள் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிரனோட பெயர்ச்சியினுடைய காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்வது ரொம்பவே அவசியம். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் சிறு கவனத்தை வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் சாதகமான பலன்களை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை நீங்கள் வெள்ளை நிற ஆடைகளை அணியலாம். அதாவது சுக்கிரனோட பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமைகளை வெள்ளை நிற ஆடைகளை அணியும் பொழுது சுக்கிரனோட சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரனோட முழுமையான பலனும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயத்த நீங்க செய்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக ரிஷபம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரியான விதி விளையாடி இருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த மாதிரி சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பலனுக்கு ஏற்ப நீங்க கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.